பிரித்தானியாவில் இந்த ஆண்டு சுமார் இரண்டு லட்சம் பேர் வேலை இழக்கும் அபாயத்தில் உள்ளதாக நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். பிரித்தானியாவில் சுமார் இரண்டு லட்சம் பேர் வேலை இழக்கும் அபாயம், உற்பத்தி விலை எக்கச்சக்கமாக அதிகரிப்பு, தொழில்களுக்கு பிரச்சினை என பல்வேறு பிரச்சினைகள் உருவாக இருப்பதாக புதிய ஆண்டில் மோசமான செய்தி ஒன்று வெளியிடப்பட்டது. கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு சில்லறை வர்த்தகர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மோசமான ஆண்டாக இருக்கும் என நிபுணர்கள் கணித்துள்ளனர். பிரித்தானியாவில் பதவியேற்றுள்ள லேபர் அரசின் கொள்கைகள் தொழில்கள் மீது குறிப்பிடத்தக்க அளவில் தாக்கத்தை ஏற்படுத்த இருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானிய சான்சலரான ரேச்சல் ரீவ்ஸ் அறிமுகம் செய்துள்ள தொழில்கள் தொடர்பாக கட்டுப்பாடுகளால் இந்த ஆண்டில் இரண்டு லட்சத்து இரண்டாயிரம் பேர் வேலை இழக்கும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கின்றன அந்த ஆய்வுகள். குறைந்த ஊதியம், குறைவான பணியாளர்கள், உயர் நுகர்வோர் விலைகள் என பணியாளர்கள் மீது லேபர் அரசின் பட்ஜெட் கடும் தாக்கத்தை ஏற்படுத்த உள்ளது. பல பிரபல சில்லறை தொழில்கள் காணாமல் போகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் கோவிட் ஏற்படுத்திய பிரச்சினைகளை தொடர்ந்து ஏற்பட்ட பொருளாதார மந்தநிலை காரணமாக மூன்று லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரம் தொழில்கள் தங்களது கதவுகளை மூடும் நிலை ஏற்பட்டது. தற்போது அதே போன்றதொரு நிலைமை ஏற்படும் அபாயம் உருவாகியுள்ளதாக நம்புகிறார்கள்.